அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் சின்னப்பட்டியில் இருக்கும் பிரதான சாலையோரம் நின்ற காரில் ஆண் சடலம், போலீசாரின் விசாரணையில் வெளிவந்த திடுக்கிடும் தகவல்கள். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் மாவட்டம் சின்னப்பட்டியிலிருந்து இளம்பிள்ளை செல்லும் பிரதான சாலையில் இடங்கண சாலை மணலேரி அருகே கார் ஒன்று கேட்பாரற்று நின்று கொண்டிருந்தது. காருக்குள் ஆண் சடலம் ஒன்று இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் போலீசாருக்கு இது குறித்து உடனடியாக தகவல் கொடுத்தனர். போலீசாருடைய விசாரணையில் காருக்குள் சடலமாக கிடப்பது சின்னம்பட்டியை சேர்ந்த மெக்கானிக்கான பாரதிராஜா என்பது தெரியவந்தது. பாரதிராஜாவுடன் கார் பட்டறையில் பணிபுரிந்து வந்த ஐம்பத்தோரு வதியான வயதான ரவியை பிடித்து விசாரித்ததில் கடந்த பனிரெண்டாம் தேதி இருவரும் மது அருந்தி கொண்டிருந்ததும் அப்போது தன்னுடன் தொடர்புடைய சக பெண் ஊழியருடன் செல்போனில் அடிக்கடி பாரதிராஜா பேசி வருவது குறித்து ரவி கேட்டதால் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டதும் தெரியவந்தது. இதில் ஆத்திரமடைந்த ரவி அம்மிக்கல்லால் பாரதிராஜாவை அடித்து கொலையும் செய்திருக்கிறார். பிறகு பட்டறையில் உள்ள காரில் அவரது சடலத்தை வைத்து பாலத்தின் அருகே காரை நிறுத்திவிட்டு அவர் தப்பிச் சென்றுள்ளார். இதையடுத்து போலீசார் ரவியை கைது செய்து தீவிரமான விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.